அழகிய ஜோதியாய் என் சிவ தந்தை பிரம்மத்தில் விதையாய் ஒளிர்கின்ற விந்தை. மௌனத்தை கலைத்தொரு மந்திரம் சொன்னாய், மரணத்தை வென்றிடும் மார்க்கத்தை தந்தாய். அகக்கண்ணை திறந்து நீ அருகினில் அழைத்தாய், ஆத்மா ஒளி பெற யோகத்தை வகுத்தாய். பூரண அமைதி எங்கனம் என்றேன், ஜனனமும் மரணமும் ஓய்ந்த பின் என்றாய். புவியினில் அதிசயம் அபுமலையாகும், அபுமலை மகிமையை அகிலமே பாடும். நான் மறை ஓதிடும் நாயகன் ரூபம், கருணை பொழிந்திடும் பூமுகம் நாளும். விஷக்கடல் விட்டொரு பார்க்கடல் பயணம், பயணத்தின் பாதையில் பாவங்கள் தொலையும். அஞ்ஞானத்தை களையுது கலியுக காலம், பொன்னுடல் பூணுது பூமியின் தேகம். அமைதியே உனது சுயதர்மம் என்றாய், தூய்மையே உனது குலதர்மம் என்றாய். அன்பே அகிலத்தின் திருமுகம் என்றாய், அதுவே ஞானத்தின் மறுமுகம் என்றாய். பாசத்தின் வேஷத்தை புலப்படுத்தினாய், வைத்தாய், பக்தியின் தாகத்தை தணித்திட வைத்தாய். விகாரத்தின் விஷத்தை வீழ்த்திட வைத்தாய், வையகம் வானகம் யாவும் நீ ஜொலித்தாய். யுகங்களின் மாற்றம் ஜகத்தினில் உண்டு, தேகத்தின் மாற்றம் மரணத்தில் உண்டு. ஜனனத்தின் ஓட்டம் யார் கையில் இன்று, மனிதனின் ஆட்டம் மர்மத்தின் துண்டு. முடிவின்றி தொடர்வது மானுட வாழ்க்கை, முழுமையை அறிவதே பிறவியின் வேட்கை. இயற்கையின் சேர்க்கைதான் தேகத்தின் பந்தம், இறைவனின் சேர்க்கைதான் முக்தியை நல்கும். பரந்தாமத்தை விட்டு நடிப்பினில் நுழைந்தோம், நடிப்பின் துடிப்பினில் நம்மையே மறந்தோம். அகிலத்தின் ஆட்டத்தில் அனைத்தையும் இழந்தோம், காலத்தின் ஓட்டத்தில் மூழ்கித் தொலைந்தோம். அன்பு உலாவிய கடை கண் பார்வை, இதயம் துழாவிய தெய்வத்தின் பார்வை, வானம் அளாவிய ஞானத்தின் பார்வை, உயிரை உராசிய யோகத்தின் பார்வை. தேன் துளி போல் ஒரு சுவையும் இல்லை, உயிர் துளி போல் ஒரு அதிசயம் இல்லை. மழலையின் மொழிக்கிணை மருந்தில்லை, உன் மொழி போலொரு சத்தியம் இல்லை. ஜன்ம ஜன்மமாய் செய்த
ஏனோ இறைவன் இடை நடுவில் பறித்து விட்டான். துயர்வுற்றோர் துணை துயர் துடைத்து துணைக்கரமாய் துன்புற்றோர் துயர் துடைத்து துணைக்கரமாய் அடைக்கலம் தந்த உம்மை ஆண்டவன் அழைத்தது. அடைக்கலம் தந்த உம்மை ஆண்டவன் ஏன் அழைத்தான்? பண்புள்ளோரை பலகாலம் வாழவிடக் கூடாதன்றோ? என் செய்வோம், இறைவன் சித்தம் இது. இனி காண முடியாத சோக நிலையோடு ஏங்குகின்றோம். இனி காண முடியாத சோக நிலையோடு ஏங்குகின்றோம். மண்ணோடு உங்கள் பூத உடல் மறைந்து விட்டாலும் உங்கள் நினைவுகள் எங்கள் இதயங்களில் இருந்து மறைவதில்லை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. தம்பாட்டி முனிபுரம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய எட்டாம் திருவிழா உபயதாரர்கள்.
இருந்தீர்கள். உங்கள் பொறுமை, நேர்மை, நீதிமுறை இவை அனைத்தும் எங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் எடுத்துக்காட்டாக இருந்து வருகின்றன. நீங்கள் எப்போதும் எங்களை கல்வியில் முன்னேற ஊக்குவித்தீர்கள். நேர்மையான பாதையில் நிமிர்ந்து நிற்க செய்தீர்கள். குடும்பத்தின் தலைவனாக அனைவரையும் ஒருங்கிணைத்து அன்பும் அரவணைப்பும் தந்தீர்கள். நாங்கள் எப்போதும் நம்பிய எங்களின் மிக பிடித்த நபர் நீங்கள்தான். உங்களுக்கு மனித தன்மையின் உண்மையான அறிவை கற்றுக் நன்றி ஆசமாமா பெரியப்பா.
ஹலோ ஹலோ. முன்னாள் வடமாகாண வடமாகாண மகளிர் விவகார அமைச்சர் இங்கே வருகை தந்திருக்கிறார். திருமதி எழிலன் அலங்கி அவர்களை இந்த ஒரு சில வார்த்தை பேசுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ராஜா அவர்களுடைய மரண செய்தி கேட்டு மிகவும் கவலையடைந்தேன். கடந்த மார்ச் மாதம் இந்த இடத்துல நான் மேயரை சந்திச்சுட்டு வந்த பொழுது அவரை வழியில் கண்டு சில நிமிடங்கள் நான் கதைத்திருந்தேன். ஏற்கனவே இவருடைய தம்பியார் ஆனந்தராசா எங்களுடைய குடும்ப நண்பராக இருந்திருக்கின்றார். இன்றும் அவர் எங்களுடைய குடும்ப நலனில் அக்கறை கொண்டவராக இருக்கின்றார். ஏற்கனவே இவருடைய தனிய ஆனந்தராசா அங்கிள் அவருடைய குடும்பம் மட்டுமல்ல, அந்த குடும்ப அந்த நெருங்கிய சகோதரர்களுடைய பிள்ளைகள் எல்லோருடைய கரிசனையும் அன்பும் கொண்ட ஒரு சகோதரியாக நான் அவர்களுடைய குடும்பத்தில் பழகி இருக்கின்றேன். என்னுடைய கணவரை தியாகராஜா அவர்களுடைய அண்ணன் ஆனந்தராசா என்னுடைய பெரியன் என்றுதான் அவர் கூப்பிடுவார். புதுக்குடியிருப்பில் எனது வீட்டுக்கு அயல் வீட்டில் இருந்தவர். மிகவும் அங்கிளும் அண்டியும் தான் என்னுடைய பிள்ளைகளை புதுக்குடியிருப்பில் இருந்த காலங்களில் வளர்த்தவர்கள். நெருங்கிய ஒரு உறவு எவ்வாறு ஒரு கரிசனையோடு எங்களுடைய நலனில் இருப்பார்களோ அவ்வாறு இருந்தது. நான் ஐக்கிய நாடுகள் சபையில் கலந்து கொள்வதற்காக வந்திருந்தேன். வந்த பொழுதுதான் இந்த பிரான்சுக்கும் நான் வந்திருக்கின்றேன். உண்மையில் இந்த செய்தி ஒரு துயர செய்தி. இந்த இடத்தில் நின்று கொண்டு நான் அவருடைய மரண சடங்கில் கலந்து கொள்ளாமல் விடுவது எனக்கு மிகவும் வேதனை தரும் என்ற வகையில் நான் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்றேன். ஏற்கனவே அவருடைய அண்ணர் விடுதலை புலிகளுடைய இந்த இன விடுதலை போராட்டத்தில் ஆற்றிய பங்கு மிகவும் கரிசனை மிக்கது. அதே போல அமரர் தியாகராஜா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதிலிருந்து இரண்டாயிரத்தி பதிமூன்று வரை தமிழ்ச்சங்க தலைவராக தன்னுடைய தேசத்துக்கான கடமையை ஆற்றியிருக்கின்றார். இன்றைக்கு தமிழ்ச்சோலை எல்லா நாடுகளிலும் பரவி வியாபித்து இன்றைக்கு தமிழை அழிய விடாமல் காத்து கொண்டிருப்பதற்கு இவருடைய அரிய பணியும் ஒரு காரணமாக அமைகின்றது. அவருடைய ஆரம்ப காலங்களில் அவருடைய வீட்டிலேயே தமிழை கற்பித்ததையும் நான் அறிந்திருக்கின்றேன். அன்பானவர், பண்பானவர், மிகவும் ஒரு ஒரு முன்னுதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு பண்பாளராக நான் அவரை பார்த்திருக்கின்றேன். உண்மையில் அவருடைய இறப்பு என்பது ஒரு வழிகாட்டியாக இருப்பவர்களுக்கு ஒரு பேரிழப்பு. அதே போல எங்களுடைய தேச கடமைகளை ஆற்றுபவர்களுக்கும் அவருடைய இழப்பு ஒரு பாரிய இழப்பாகத்தான் பார்க்கின்றேன். உண்மையில் அவருடைய மரணம் எங்களுக்கு கவலை தருகின்றது. அவருடைய குடும்பத்தினருக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிப்பதுடன் அன்னாரின் ஆன்மா இறைவனின் பாதங்களை அமைதி கொள்ளட்டும் என்று பிரார்த்தித்து விடைபெறுகின்றேன். நன்றி.
முடிவின்றி தொடர்வது மானுட வாழ்க்கை, முழுமையை அறிவதே பிறவியின் வேட்கை. இயற்கையின் சேர்க்கைதான் தேகத்தின் பந்தம், இறைவனின் சேர்க்கைதான்.
முக்தியை நல்கும். பரந்தாமத்தை விட்டு நடிப்பினில் நுழைந்தோம், நடிப்பின் துடிப்பினில் நம்மையே மறந்தோம்.